Hi hello beautiful souls. இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து ரீ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா கார்மிக் அட்டாக்கு தான். ஸோ அந்த அப்லோடு வந்து கேன்சல் ஆகிடுச்சு. யூடியூப்பில் வந்து ஒரு வயலேஷன், கைட்லைன்ஸ் வயலேஷன்னு போட்டிருந்தாங்க. ஓகே, அதுக்கெல்லாம் நம்ம அசர மாட்டோம்ல. திரும்ப இந்த விஷயம் வந்து இன்னும் நிறையா பேருக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன வயலேஷன் சொன்னாங்களோ அந்த போர்ஷன் மட்டும் கட் பண்ணிவிட்டு திரும்ப ரீ அப்லோட் பண்ணுறேன். திரும்ப எனக்கு இந்த வீடியோ பார்த்து ஒரு சப்போர்ட் கொடுங்க. நிறையா விஷயங்கள் இது கொடுத்துருக்கேன். நிறைய பேர் பேருக்கு வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ரீ அப்லோட் பண்ணுறேன். எந்த தடங்கள் வந்தாலுங்க லைஃப்பில் வந்து நான் எதுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, லைஃப்பில் நிறையா விஷயங்கள் நம்மளை வந்து ஒரு சோதனை கொடுக்குற மாதிரி எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருப்போம், அந்த எஃபோர்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்காத மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் நடக்கலாம். எந்த விஷயமும் எந்த ஒரு சந்தர்ப்பமோ சூழ்நிலையோ நம்மளுடைய சந்தோஷத்தையோ நம்மளுடைய நிம்மதியோ நம்மளுடைய அமைதியையோ பாதிக்கிற மாதிரி நம்ம அழவு பண்ணக்கூடாதுங்க. வந்துச்சு எனக்கு அந்த வீடியோ வந்து எவ்வளோனா ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் பார்த்துருக்காங்க. நிறைய ஒரு டூ ஃபிஃப்டிக்கு மேலே அதில் லைக்ஸ் இருந்தது. எனக்கு என்னென்னா ஒரு விஷயம் நிறையா பேருக்கு போய் சேர்ந்துருக்கு. நிறையா பேரோட அந்த லைக்கு ஷேரு கமெண்ட்டு இதெல்லாம் வந்திருக்கு. நிச்சயமாக யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அந்த வீடியோஸ் போயிருக்கு. அது ஏதோ ஒரு யூடியூப் வயலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ கட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து தளரல, திரும்ப வந்து அதில் சின்ன ஆல்ட்ரு பண்ணி திரும்ப அப்லோட் பண்ணுவோம். நமக்கு வந்து எவ் எந்த இடத்துலலாம் சரிவு வருதோ அந்த அந்த இடத்துலலாம் தைரியமாக போவோங்க. இன்னும் நிறையா இருக்குது வாழ்க்கையில். ஒரு சின்ன சின்ன இடத்துலலாம் அப்படி அப்படியே நம்ம துவண்டு நின்றுடக்கூடாது. இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம் திரும்ப ஏன் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு தெளிவான ஒரு பார்வைங்க வாழ்க்கையில். எந்த இடத்துல சரிவு இருந்தாலும் அந்த இடத்துல வந்து தளர்ந்து போகாமல் சோர்ந்து போகாமல், ஐயோ எனக்கு வீடியோ போயிடுச்சு, நிறைய பேர் பார்த்துருந்தாங்க, அது வந்து ஒரு ஹைலைட்டடான ஒரு வீடியோ, நிறைய பேருக்கு போய் சேர்ந்துருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருந்தால் கூட அது வந்து போயிடுச்சு இல்லையா, அதை நினச்சி நான் வந்து கவலைப்பட்டுட்டே இருந்தேன், அந்த வீடியோ போயிடுச்சு ஏன் இப்படி ஆச்சு அப்படின்ட்டு இருந்தேன்னா என்னோடய வாழ்க்கையை ஃபர்தராக நான் ப்ரொசீட் பண்ண முடியாது. இது வந்து நான் எதுக்கு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு அந்த விஷயம் வந்து பலன் தராமல் போயிருக்கலாம். சில நேரம் சில பாடங்கள் நமக்கு அவசியம். அதனால எந்த இடத்துலையுமே சுச்சுவேஷன் நம்மளை வந்து தாக்கக்கூடிய அதை வந்து நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வரணுமே தவிர அது கண்ட்ரோலுக்கு நம்ம போகக்கூடாது. நம்மளுடைய ஹாப்பினஸ் தான் இந்த உலகத்தில் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். ஓகே, ஒரு கொஸ்டின் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் சூப்பர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. கார்மிக் ட்வின்ல இருக்கும்போது, இது வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கும்போது நம்ம பார்ட்னர் வந்து இந்த ஜேர்னி வந்து ட்வின் ஃப்ளேமான்னு நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த கொஷின் கேட்டு அவங்க வந்து நிறைய நாள் ஆச்சு, இருந்தாலும் அதுக்கு உண்டான பதில் வந்து எனக்கு இப்போ தான் யோசனை வந்துச்சு. சரி டக்குன்னு சொல்லிடலாம் அப்படின்னு. கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கார்மிக் ட்வின்னோ அது ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியோ அதை வந்து நீங்கள் டக்குன்னு உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியாது. நிறையா விஷயங்கள் இருக்குது இதில். நீங்கள் நிறையா வந்து படணும், நிறைய அனுபவிக்கணும், நிறைய லெசன்ஸ் இருக்கணும், நிறைய பெயின் இருக்கணும். இந்த வந்து ஒரு இந்த ஜேர்னி வந்து கார்மிக்கா ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. நார்மல் லவ் அவ்வளோதான். ரொம்ப அன்பு வைப்பீங்க, அதிகப்படியான நேசம் வைப்பீங்க, பாசம் வைப்பீங்க, நம்பிக்கை வைப்பீங்க. இவங்க தான் உலகம், இவங்க தான் உயர், இவங்க இல்லாமல் நம்மளால் வந்து நம்ம வாழ்க்கையை இனிமேல் நடத்தவே முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வந்து என்ன பண்ணுவீங்க, இவங்க ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆகி வாழ்க்கையே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொசிஷன் வரும்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வந்து டிட்டாச் ஆகி அவங்க வந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும் உங்களுடைய மன உளைச்சல், அதுக்கு உண்டான வந்து தீர்வு எங்கேயாவது கிடைக்குமா, யாராவது பதில் சொல்ல மாட்டாங்களா, எனக்கு யாராவது என் மனசுக்கு ஆறுதல் கொடுக்க மாட்டாங்களா, என்னோட காதல் போயிடுச்சு, என்னுடைய நம்பிக்கை போயிடுச்சு, என்னுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக நான் என்னோடய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் என் கூட வருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு பர்சன் என் வாழ்க்கையை விட்டு போயிட்டாங்க, இனிமேல் என் வாழ்க்கை வந்து எப்படி நான் போகிறது அப்படின்னு தெரியாமல் ஸ்டக்காகி நிற்கும் போது நிறையா விஷயங்கள் உங்களுக்குள்ளே தேடுவீங்க. கண்டிப்பாக அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் நீங்கள் இன்ட்ரோ ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்க பார்க்க ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து டேரோ ரீடிங்குள்ளே போவீங்க, நிறையா ரீடிங்குள்ளே போவீங்க. ஏதாவது ஒன்று சொல்லி மனசை வந்து எப்படியாவது நம்ம இந்த விஷயத்துலேருந்து இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு யாராவது ஒரு சுச்சுவேஷன் சொல்ல மாட்டாங்களா, யாராவது ஒரு வழிகாட்ட மாட்டாங்களா, நம்ம சுச்சுவேஷனில் இப்படி இருக்கோம் இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் அப்பையும் என்ன பண்ணுவீங்க, சேஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பீங்க, அவங்க உங்களை விட்டு ஓடிட்டே இருப்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து அந்த ஜேர்னியில் இருக்கும்போது, நீங்கள் அழகான ஒரு காதல் வாழ்க்கையில் இருக்கும்போது நிறையா விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இருக்கும். நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சும் இருக்கலாம், நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு புரியாத ஒரு புதிராகவும் இருக்கலாம். எல்லாமே வந்து ஒரு குழப்பமான ஒரு சுச்சுவேஷன் தான். எது என்னன்னே உங்களால் வந்து அனலைஸே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து பிரச்சனைக்குள்ளே நீங்கள் மாட்டியிருப்பீங்க. பிரச்சனை உங்களை சுற்றிலும் வந்து அந்த மைண்டு வந்து என்ன டார்ச்சர் கொடுக்கும், நம்மளை அப்படி சொன்னாங்களே, நம்மளை பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்களே, நம்ம கூட கடைசி வரைக்கும் இருக்கேன்னு சொன்னாங்களே, இவ்வளோ ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்களே, என்னை நம்ப வச்சாங்களே, நான் வந்து என்னோடய உயிர் மாதிரியில் நினச்சேன், அவங்கள வேறு மாதிரி நினைக்கலையே அப்படிங்கிற ஒரு தாட்டுக்கு நீங்கள் வருவீங்க. அவங்க வந்து அழகாக வேறு ஒரு வாழ்க்கைக்கே மூவ் ஆன் பண்ணிட்டு போய் லைஃப்பை வந்து நடத்திட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அந்த இடத்துல ஸ்டக் ஆகி உங்களால் நகரவும் முடியாமல் கண்ணீர் விட்டு அழுது, யார் நம்மளை காயங்களை ஆற்றுவாங்க, யார் நமக்கு இந்த இடத்துல நிற்கிறோமே, வாழ்க்கையெல்லாம் போயிடும் உங்களுக்கு. நீங்கள் செய்ய வேண்டிய நிறையா விஷயங்கள் இருக்கும் உங்கள் கெரியரில், உங்கள் ஃபேமிலியை பார்த்துக்கிற மாதிரி இருக்கும், சந்தோஷமான வாழ்க்கையை தொலைச்சிட்டு நீங்கள் நிற்பீங்க. அந்த நேரத்தில் தான் நிறையா விஷயங்கள், நிறையா வீடியோஸ் உங்கள் கண்ணில் படும். அப்போ தான் நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்குள்ளே இது ஒரு பார்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு லவ் ஜேர்னியில் இது வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களால் வந்து கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. இது வந்து எனக்கு வந்து ஆச்சு. என்னோடய பாதையுமே வந்து அப்படி தான் வந்து நிறைய கரடு முரடான ஒரு வாழ்க்கை பயணம் தான். ஏன் அப்படி ஆச்சுன்னெலாம் எனக்கு வந்து அப்போ சத்தியமாக யோசிக்கவே தெரியல. நான் இருந்த வாழ்க்கையில் அந்த வாழ்க்கையில் எனக்கு இதுதான் வாழ்க்கை போல் இருக்குது அப்படின்னு அக்செப்டில் போனேன். ஃபஸ்ட்டு கார்மிக்கில், செகண்டு ட்வின் ஃப்ளேமில் வந்து அது வந்து என்னன்னே எனக்கே தெரியல. ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வந்து எதுக்கு என் லைஃபுக்குள்ளே வந்துச்சு, யாரோ பிடிச்சி என்னை தள்ளி விட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் வந்து அந்த ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிற அந்த ஒரு செகண்டு லெசனுக்குள்ளே நான் வரணும் அப்படின்னு கடவுளோட விதிக்கப்பட்ட ஒரு விதி தான். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அது தேவையில்லாத ஒரு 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 உறவாகவே இருந்துச்சு. அந்த உறவு எதுக்கு என் லைஃபுக்குள்ளே வந்தது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் லெசன் நான் கற்றுக்கல, அதனால செகண்ட் லெசனும் வந்துச்சு. அதனால நீங்கள் லெசன் கற்றுக்கிற வரைக்கும் லெசன் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இங்கே தெளிவான பார்வையாக நம்ம பார்க்கப்படும். நிறையா விஷயம் அன்பு, பாசம், காதல், நேசம், நம்பிக்கை எல்லாம் வெளியில் கொடுத்தீங்கல்ல, அவங்க போனவங்க வந்து உங்களோட உள்ளே இருக்கிற அந்த இன்னொரு சோல் தான். அவங்க வந்து ஒரே சோல் தான் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. ஒன்று நீங்கள், ஒன்று ஒன்று அவங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வந்து ஒரு ட்ரிகர்ஸாக இருக்கட்டும், ட்ராமாஸாக இருக்கட்டும், இன்செக்யூரிட்டி, சின்ன வயசுலேருந்து உங்களோட இன்னர் சைல்டு வூண்ட்ஸ்லாம் நிறையா இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தான் வந்து மிரரிங் பண்ணிவிட்டு அவங்க உங்களை விட்டுட்டு ஓடி இருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து எப்போ புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னா, அவங்க ஓடினதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்குவீங்க. ஆனாலும் வந்து தெளிவான பார்வை கடவுள் வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது ஒரு வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி, இதை விட்டு நீ வெளியில் வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கடவுளே இறங்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து உண்மையை உணர்த்து உணர்த்துறதுக்காக நிறையா வருவாங்க. பட் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த ஒரு அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, எப்படி என்னை ஏமாற்றலாம், என் கூட எப்படி இருந்தாங்க, என் கூட எப்படி பேசினாங்க, எனக்கு எப்படி இவ்வளோ ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு அவங்களால எப்படி இந்த மாதிரி ஒரு லைஃப்பை தேடி இன்னொரு வாழ்க்கையை தேடி என்னை விட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து அதிலே நம்ம வந்து ஸ்டக் ஆகியிருப்பாங்க. அது அதை விட்டு வெளியில் வர மாட்டாங்க. பட் கடவுள் வந்து நிறைய விஷயங்கள் உங்களை வந்து காயப்பட்டிருக்க உங்கள் மனசுக்கு வந்து கடவுள் ஓடோடி வந்து நிறையா விஷயங்கள் காமிப்பாங்க. கையை பிடிச்சிக்கோ, என் கையை பிடிச்சிக்கோ, வெளியில் வா, வெளியில் வா, நிறையா விஷயம் இருக்குது, உனக்கான விஷயம் லெசன் இது கற்றுக்கிறதுக்காக வந்திருக்க, இது ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங், ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி. நம்ம எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் பீயிங், ஒரு ஓல்டு சோல்ஸாக இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயங்க. யூனிவர்ஸில் இப்போ வந்து ஒரு பெரிய ஷிஃப்ட் நடந்துகிட்ருக்கு, நிறைய மாற்றங்கள் யூனிவர்ஸில் நடக்குது. அதே மாதிரியே பூமியிலையும் இந்த பூலோகத்துலேயும் நிறைய ஷிஃப்ட், நிறைய பேருக்கு வந்து ஒரு அவேக்கனிங் கொடுக்கறதுக்காக ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கில் தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறையா விஷயங்கள் நிறைய பேருக்குங்க. அதிகப்படியான வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியாக இருக்கலாம், அதுக்கப்புறம் ஃபேமிலியில் ஏதாவது கஷ்டம் வந்து அந்த சஃபரிங்கில் அவேக்கனிங் ஆகலாம், அதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்டு நிறையா விஷயங்கள் வந்து இதன் மூலமாகவும் அவேக்கனிங் ஆகலாம்.
நம்பிக்கை வச்ச நம்ம குழந்தையா இருக்கட்டும், அந்த நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், நேசம் வச்சவங்க, பாசம் வச்சவங்க கண்ணு முன்னாடி இறந்து போகிறது, அம்மா அப்பா இழப்பு, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங். இது எல்லாமே ஓல்டு சோல்ஸ்க்கு வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுங்க. எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, மற்றவங்களுக்கு இல்லை, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த ஸ்டாண்டர்டு, அவங்க கற்றுக்கிட்ட ஸ்டாண்டர்டு, அவங்க சோல் சோலோட அசென்ஷன் ஒரு லெவல் இருக்குல்ல, அந்த அசென்ஷன் லோயர் லெவலாக இருக்கும்போது அவங்க வந்து ஒரு பெட்டரான லைஃப் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். அது வந்து சின்ன ஒரு எறும்புக்காக இருந்தாலும் பெரிய ஒரு யானைக்காக இருந்தாலும் அது வந்து பிரச்சனை அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரோம் அப்படிங்கிறதான் வந்து சில லெசன்ஸ் மூலமாக கடவுள் நம்மளுக்கு கைட் பண்ணுறாங்க. ஸோ ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருந்துக்கிட்டு நம்மளால் ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கோம் அப்படின்லாம் கான்ஷியஸாலாம் நம்ம லைஃப்பை வந்து மூவ் ஆன் பண்ண போ மூவ் ஆன் பண்ண முடியாது. என்னோடய கிளைண்ட் ஒருத்தவங்க அவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னிங்க சிக்ஸ் மந்த்துனாங்க. நான் அடித்து சொன்னேன், சிக்ஸ் மந்த்தில் உங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு அவேக்கனிங்லாம் வராது, கண்டிப்பாக சொல்கிறேன், இது சிக்ஸ் மந்த் ஜேர்னியில் நீங்கள் ட்வின் ஃப்ளேம்னு நீங்கள் சொல்லவே முடியாது அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க வந்து கால் பண்ணி சொன்னாங்க, இல்லை எனக்கு வந்து ஏற்கனவே வந்து ஒரு கார்மிக் ட்வின் மூலமாக எனக்கு வந்து அவேக்கனிங் ஆச்சு, இது செகண்ட் லைஃப், எனக்கு செகண்ட் லைஃப்பில் இது சிக்ஸ் மந்த் ஜேர்னி அப்படின்னாங்க. எனக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் நீங்கள் ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் கன்ஃபார்மே பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு அட்டாச்மெண்ட்டில் போய் தான் நீங்கள் டிட்டாச்மெண்ட் வர முடியும். இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுவும் ஒரு லெசன் தான். மனிதர்களாக இருக்கட்டும், மெட்டீரியல் திங்ஸாக இருக்கட்டும், நீங்கள் ஆசைப்பட்ட எல்லா விஷயமே இங்கே வந்து ஒரு மாயையான ஒரு இல்யூஷன் தான். எதையுமே நம்ம வந்து கடைசி வரைக்கும் நம்ம கூடவும் வராது, கடைசி வரைக்கும் நம்ம வந்து அதை அவங்கள வந்து கூட்டிகிட்டு போக முடியாது. அந்த ஒரு சோல் லெசன். நீங்களாம் வந்து ஓல்டு சோல்ஸு இந்த லெசன்ஸ்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கோத்ரூ பண்ணி அதுக்கப்புறம் அதுலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி இந்த சோலோட அசென்ஷன் வந்து நடக்கணும். அதுக்காக தான் நீங்கள் வந்து இந்த உலகத்தில் வந்திருக்கீங்க. எப்போ இந்த லெசன் கற்றுக்குறீங்களோ திரும்ப இந்த லெசன் ரிப்பீட் ஆகாது. அதுக்கப்புறம் கடவுள் வந்து நீங்கள் ஆசைப்பட்ட பாதையாக இரு இரு அது வந்து நல்லதாக இருந்ததுன்னா அந்த பாதையை உங்களுக்கானதுன்னு கொடுப்பாங்க. இல்லைன்னா கடவுள் வந்து ஒரு பிளான் பண்ணி அழகாக இந்த கிஃப்ட் வந்து நம்ம குழந்தைக்கு கொடுக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கா, இந்த வாழ்க்கையை கொடுக்கும்போது அவங்க வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும், அவளுக்கு தெரியல, அவளுக்கு கரெக்டான வாழ்க்கையை செலக்ட் பண்ண தெரியல, அந்த வாழ்க்கையை அவள் செலக்ட் பண்ணி போயிருந்தா அப்படின்னா ரொம்ப கஷ்டத்தில் வந்து கண்ணீரில் அவள் தத்தளிச்சிட்ருப்பா, அவளுக்கு தெரியல எது சூஸ் பண்ணணும்னு அப்படிங்கிறதுனால கடவுள் வந்து அவர் வந்து அழகாக செலக்ட் பண்ணுவாங்க. அந்த பொறுப்பையும் கடவுள்கிட்ட விட்டுருங்க. இதுலேருந்து இன்னொரு லெசன் என்னென்னா, சரண்டர் மோடுக்கு வந்துடணும். கடவுள் நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது வந்து எந்த விஷயமா இருந்தாலும், அதில் வந்து எனக்கு சஃபரிங் இருந்தாலும் சரி, அதில் வந்து ஒரு ஹாப்பினஸ் இருந்தாலும் சரி, எல்லாமே நீ தான் கொடுக்குற, என் லைஃபே உங்ககிட்ட நான் ஹேண்டில் பண்ணிடுறேன். அந்த லைஃப்பை வந்து நல்லா வைக்கிறதும் எல்லாமே எது வந்தாலும் நீ எது கொடுத்தாலும் எனக்கு ஓகே.
தப்பாக வந்தால் அதை நீ எனக்கு லெசனாக கொடுக்குறீங்க, நான் கற்றுக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறீங்க. நல்லது வந்தால் நீங்கள் தான் என் கூட இருந்து கொடுக்குறீங்க, thanks அப்படின்னு சொல்லிட்டு எது வந்தாலும் ஏற்றுக்கணுங்க. எக்ஸ்பெக்டேஷன் எது மேலேயும் வைக்கக்கூடாது. லைஃப்பை குறித்து எனக்கு வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும், என் லைஃப்பில் நான் இப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேன், இதுதான் நடக்கணும்னு நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போக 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 அங்கே நம்ம பிளான் பண்ணுறது கிடையாது. நம்மளோட லைஃபு கடவுளோட பிளானிங்கில் தான் எல்லாமே நடக்குது. ஸோ எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் கடவுள் கையை பிடிச்சிட்டு நம்ம போகும்போது அழகாக நம்மளுடைய அவேக்கனிங் வந்து சீக்கிரம் வந்து ஆகிடும். அதுக்கப்புறம் சோல் அசென்ஷன் ஆகணும். சோல் அசென்ஷனும் ஆட்டோமேட்டிக்காக வரதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் அவரே கைட் பண்ணுவாங்கங்க. நீங்கள் வந்து நம்மளுக்கு மேலே இருக்கிற ஏஞ்சல்ஸாக இருக்கட்டும், யூனிவர்ஸாக இருக்கட்டும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுறோம், நம்மளோட தாட்ஸ் மூலமாக சில நெகட்டிவான விஷயங்களை இந்த பிரபஞ்சத்துக்கு அனுப்பி அந்த மாதிரி விஷயங்களை நம்ம வாழ்க்கைக்குள்ளே ஈர்த்துட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து நீங்கள் தான் முக்கியம் அப்படின்னு உங்களை சூஸ் பண்ணணும். உங்கள் பார்ட்னர் தான் முக்கியம்னு நீங்கள் அவங்கள சூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் காலி. உங்களுடைய அந்த சந்தோஷமோ நிம்மதியோ திரும்ப வராது. நீங்கள் தான் முக்கியம், நீங்கள் உங்களை சூஸ் பண்ணும்போது உங்களுக்குள்ளே போய் நிறைய இன்னர் ஒர்க் பண்ணி ஒரு சோல் அசென்ஷன் வரும்போது கண்டிப்பாக கடவுள் உங்களுக்குள்ளே இருந்து நிறைய கைட் பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். சில பேர் நம்ம வாழ்க்கைக்கு சில லெசன் சொல்லி கொடுக்கறதுக்காக கடவுள் அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு புரியும். இது இன்னும் மேஜராக வந்து ஒரு சீக்ரெட்டான நிறைய விஷயம், ஒரு டீப்பர் சப்ஜெக்ட்டு. ஸோ வந்து இது நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி பெயினிங்கில் இருந்தீங்க அப்படின்னா யாருமே வந்து வெளியில் யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது, வெளியில் யாரும் வந்து காப்பாற்றவும் வரமாட்டாங்க. அதனால கடவுள்கிட்ட சொல்லுங்கள். கடவுளுக்கே தெரியும் நீங்கள் பெயினிங்கில் இருக்கீங்கன்னு. அவர் கையை நீட்டிட்டு தான் இருக்கார். நிச்சயமாக நம்பிக்கையோட கடவுள் என்னை காப்பாற்றுவார்னு சொல்லிட்டு உங்களை சூஸ் பண்ணுங்கள். உங்களை மட்டும் சூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை அழகாக மாறும். அதனால் எப்பயும் நல்லதே நினைங்க, உங்களுக்கு எப்பயும் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த ஜேர்னியை வந்து சந்தோஷமாக கொண்டு போங்க. Thank you.